பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக அவர் வைக்கிறார். கொலோசியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை பாருங்கள். திருவசனம் செல்லும்படியான வாசலை தேவன் திறந்தருளும்படி எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு ஜெப குறிப்பை அப்போஸ்தலன் பவுல் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்செய்தியை அறிவிக்கும்படிக்கான ஒரு திறந்த வாசலை தேவன் திறந்தருளும்படிக்காக அவர் ஜெபிக்கும்படிக்காக சொல்லுகிறார். இந்த ஜெபத்தை நமக்காகவும் மற்றவர்களுக்காகவும் உங்கள் சபைக்காகவும் சபை ஊழியர்களுக்காகவும் ஜெபிக்கும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக. திறந்த வாசல் சொல்லிட்டு சொல்லும் பொழுது தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அனுகூலமான வழி வாசலைத்தான் அது குறிக்கிறது. ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை அல்லது சாதகமான மனிதர்கள் அல்லது நம்ம எடுத்திருக்கக்கூடிய முயற்சியில் உண்டாகக்கூடிய ஒரு வெற்றி, அதில் தேவன் கூட துணை நின்று அந்த காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்பதாக. இதை நம்முடைய சொந்த காரியங்களுக்காக அதை நம்ம சொல்லி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய குடும்ப காரியத்தில் திறந்த வாசலை எனக்கு நீர் தந்தருளும், ஒரு திருமண காரியத்தில் வாசலை திறந்தருளும், அல்லது வேலையை தேடிக்கொண்டிருப்போம், ஆண்டவரே வேலையில் இருக்கக்கூடிய அந்த தடைகளை எல்லாம் மாற்றி எனக்கு ஒரு திறந்த வாசலை நீர் கொண்டு வாரும் அப்படி என்பதாக. அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மேல் படிப்புகளில் அல்லது பிஸ்னஸில் வியாபாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திறந்த வாசலை தாரும் என்று சொல்லி கேட்கும் பொழுது தேவன் அனுகூலமான வாசலை அவர் திறந்து அருள்கிறார். அங்கே இருக்கக்கூடிய தடைகள், சத்துரு விரித்துக்கூடிய அந்த வலைகள், தாமதங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஆசீர்வாதமான வாசலை தேவன் திறந்து அருளுகிறார். திருமணத்தில் ஒரு ஆசீர்வாதமான வாசலை தேவன் திறக்கும் பொழுது நல்ல ஒரு குடும்பத்தோடு சம்பந்தம் உண்டாகி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வரனை தேவன் கொண்டு வந்து சேர்த்து விடுவார். ஆகையினால் அந்த ஜெபத்தை ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம ஜெபிக்க முடியும், ஜெபிக்க வேண்டும். ஏன்னாக்கா பல நேரங்களில் தேவனுக்கு பிரியமில்லாத வாசல்களை சத்துரு திறந்து விடுகிறான். அதில் நுழையும் பொழுது வகையாக அதில் மாட்டிக்கொண்டு விடுவார்கள். ஒரு வேலை காரியமாக இருக்கும் பொழுது தேவன் திறக்காத வாசலாக அது இருக்குதுன்னு சொன்னாக்கா அந்த வேலையில் போயிட்டு சேர்ந்து அந்த வேலையே வேதனையாக ஆகிவிடும். நிம்மதியை இழந்து போயிடுவாங்க. அங்கே அதிகாரிகளுடைய நெருக்கடிகள், கூட வேலை செய்கிறவருடைய நெருக்கடிகள் பாவ வலைகளில் சிக்கிக்கொள்ள பண்ணிவிடும். அல்லது ஏன் தேவனை சபையாக கூடி வந்து ஆராதிக்க முடியாதபடிக்கு கூட அந்த வேலையே தடையாக அமைந்துவிடும். ஆனால் ஆண்டவரே, நீர் திறக்கிற வாசலை மாத்திரம் எனக்கு திறந்தருளும், நீர் அடைக்கிற வாசல்கள் அடைக்கப்பட்டு இருப்பதாக, உமக்கு பிரியமில்லாத வாசல்கள் அடைக்கப்பட்டு இருப்பதாக, நீரே ஆசீர்வாதமான வாசலை எனக்கு முன்பாக வையும் சொல்லிட்டு ஜெபிக்கும் பொழுது தேவன் திறக்கிற வாசல் வழியாக நம்ம நுழையும் பொழுது அது பெரிய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணிவிடும். அந்த வாசலை ஒருவரும் பூட்டக்கூடாது, பூட்ட முடியாது என்பதாக அவர் சொல்லுகிறார். ஆனால் முக்கியமாக இந்த வசனத்தில் தேவனுடைய திருவசனம் செல்வதற்கான சுவிசேஷ வாசலை திறந்தருளும்படிக்காக ஜெபிக்க நம்மை பலப்படுத்துகிறது.
நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, அல்லது நம்முடைய சபையாக நீங்கள் செய்யக்கூடிய சுவிசேஷ ஊழியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஊழியர்களுக்காக, மற்றவர்களுக்காக, ஏன் உங்களுக்காகவே கூட நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நான் போகிற வருகிற இடத்துல, நான் ஊழியத்துக்கு செல்லுகிற இடத்துல அந்த திருவசனம் செல்வதற்கான வாசலை நீங்கள் திறந்தரணும், சுவிசேஷ வாசலை திறந்தரணும். ஏன்னா அது ஆவிக்குரிய ஒரு வாசல். அந்த வாசலை தேவன் தான் திறந்து அருளுகிறார். அது ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய இருதயத்தை தேவன் திறக்கிறதாக இருக்கலாம், அந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுவதாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு குடும்பத்தினுடைய வாசலை தேவன் திறந்து அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நுழைவதற்காக இருக்கலாம், அல்லது ஏன் ஒரு பட்டணத்தின் வாசலை கூட தேவன் ஆவிக்குரிய விதமாக திறக்கும் பொழுது சுவிசேஷத்தை அங்கே அறிவிக்க வாய்ப்புகளை தேவன் உண்டு பண்ணி விடுகிறார். அநேகர் ரட்சிக்கப்படுகிறதையும் நம்ம பார்க்க முடியும். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்தில் தேவன் பவுல் அப்போஸ்தலனை வழிநடத்தி பிலிப்பு பட்டணத்துக்கு அனுப்புகிறார். அந்த பட்டணத்துக்கு சென்று ஆற்றங்கரையில் அவர் ஜெபம் பண்ணுகிற இடத்துல கூடி வரக்கூடிய பெண்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அப்போ பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, லீதியாள் என்கிற பெண்ணுடைய இருதயத்தை தேவன் திறந்தருள அவள் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்கிறாள். அது தேவன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு திறந்த வாசல். தொடர்ச்சியாக அந்த பட்டணத்தில் ஊழியம் செய்கிறாங்க. அங்கே எழுமின எதிர்ப்புகள் நிமித்தம் அவர்களை அடித்து ஆடைகள் எல்லாம் கிழித்து சிறையில் தலைக்கீழாக தொங்க வைத்து இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் ஜெபம் பண்ணினார், பாடினார், துதித்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ என்னத்தை ஜெபித்திருப்பார்? அவருடைய விடுதலைக்காக அவர் நிச்சயமாக ஜெபித்திருப்பார். ஆனால் அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில கூட தேவன் தனக்கு திருவசனம் செல்லுவதற்கான வாசலை திறந்தருள வேண்டும் சொல்லிட்டு கண்டிப்பாக அவர் ஜெபித்திருப்பார். அதனுடைய விளைவு, சிறைச்சாலை கதவுகளை தேவன் திறந்தார். ஆனால் சிறை அதிகாரியுடைய இருதயத்தை தேவன் திறந்தருளினார். அந்த மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர் ரட்சிக்கப்பட்டார். மாத்திரம் கிடையாது, அந்த சிறை அதிகாரியுடைய குடும்பத்தினுடைய வாசலை தேவன் திறந்தருளினார். அன்று இரவே அவர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். யூரோப் கண்டத்திற்கு சுவிசேஷம் செல்வதற்கான திறந்த வாசலை அதன் மூலியமாக தேவன் திறந்தருளிவிட்டார். அதே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அனுதினமும் அவர் செய்ய வல்லமை உடையவராக இருக்கிறார். சபையாக இணைந்து செய்யக்கூடிய ஊழியமாக இருக்கலாம், அல்லது சந்தை வெளியில், மார்க்கெட்டில், ரயில்வே ஸ்டேஷனில் நின்று நீங்கள் தேவனுடைய சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுக்கிற அந்த ஊழியம் செய்கிறதாக இருக்கலாம், அல்லது நம்ம போய் வரக்கூடிய இடங்கள், நம்ம பார்க்கிறவங்க, வேலை ஸ்தலத்தில், படிக்கிற இடத்துல, அக்கம் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜபத்தோடு நம்ம இருப்போம்னு சொன்னாக்கா ஆவிக்குரிய ரீதியில் தேவன் அந்த வாசலை திறந்து அருளுகிறார். அந்தகார வல்லமைகள் அங்கே அழிக்கப்பட்டு போகிறது, பாரம்பரிய கட்டுகள் அறுக்கப்பட்டு போகிறது. மனுஷனுடைய இருதயத்தில் கூடிய மன தடைகளை தேவன் நீக்கி இருதயத்தை தேவன் திறந்து அருளுகிறார்.
நம்ம வார்த்தையை சொல்லும் பொழுது, சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் அவருடைய இருதயத்தில் அவர் அசைவாடுவார். உங்கள் மூலியமாக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும்படிக்காக தேவன் பலப்படுத்தி விடுவார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, ஒவ்வொரு சூழ்நிலைகளிலையும் வாசல்களை திறக்க நீர் வல்லமை உடையவராக இருக்கிறீர். குடும்பத்தில் ஆசீர்வாதத்துக்கான வாசல்கள் திறக்கப்படுவதாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மூலியமாக ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்துவதற்கான திறந்த வாசலை கர்த்தர் நீர் திறந்து விடுவீராக. எங்கள் ஒவ்வொருவர் மூலியமாகவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.